இலங்கைக்கு வர வெளிநாட்டவர்கள் தயவு செய்து இப்படி செய்யாங்க. யாழ்ப்பாணத்தில் நடக்கக்கூடிய மோசமான செயல் இந்த கண்ணுக்கு முன்னால் நடந்த உண்மை சம்பவம். அவையில் வந்து பிள்ளையை வாடகைக்கு எடுத்து நம்ம அண்ணாண்ட காலில் உள்ள விழிக்கிட்டா அண்ணா விஷயம் வீட்டை தெரிஞ்சுச்சேன்னு சொன்னால் நாளைக்கு அந்த பிள்ளையை வேலைக்கு அனுப்பி வேணுமா? நாங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்கான வீடியோ போட்டால் நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்கான பயன்படுத்துறீங்க. இந்த காசை டிமாண்ட் பண்ணி கேட்குறா. வீடியோக்களை பார்த்து பதறி அடித்து வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணி எனக்கு கேட்கிறேன், கேவலமான வேலை செய்யாங்க தயவு செய்து. இப்போ நாளைக்கு இந்த பிள்ளை வேலையை விட்டு நிப்பாட்டுவாங்க. அது நான் கதைக்க கூடாதுன்னு யோசிச்சேன். நான் ஒரு யூடியூபர் அந்த ஒரு சில விஷயங்கள் கதைக்க கூடாதான் வெளிநாட்டிலேருந்து இப்படி செய்திருக்கேன் ஒரு விஷயம். வீடியோ போட்டால் வந்து அண்ணா அழிச்சு விடுறீங்களா வீடியோன்னு சொல்லி கேட்பாங்க. ஏமாத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க நிறைய பேர். அந்த பிள்ளை வீட்டை முடங்கி இருக்கணும், நாளை ஒரு இடம் போக விட மாட்டேன். அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணிக்கு வேலைக்கு போய் தான் சொல்லி அதிலும் குறிப்பாக அந்த வெளிநாட்டுக்காரர் வெளிநாட்டிலேருந்து வாராக்கெல்லாம் அதிகம் பாதிக்கப்படுறார்கள். அனுபவப்பட்டார்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க, பார்த்து கொண்டிருக்காங்க. தயவு செய்து கமெண்ட் சொல்லுங்க. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் வந்து மிக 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 முக்கியமான ஒரு சில விஷயங்கள் தான் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இதில் வந்து எங்களை சேனல் சார்ந்த ஒரு சில விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதை தவிர யாழ்ப்பாணத்தில் நடக்கக்கூடிய மோசமான செயல், ஒரு முகம் சலிக்கக்கூடிய செயல்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாமே தயவு செய்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அது தவிர முக்கியமாக புலம்பெயர் நாட்டில் வசிக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் நான் முதலாக விஷயம் ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேன்னு சொன்னால் நீங்களாம் பழுதாக்குறீங்கன்னு சொல்லி சொல்லலாம். அது என்ன காரணம் ஏன்னு சொல்லி உங்களை வீடியோக்குள்ளே முழுமையாக சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதலாவது விஷயம், நாங்கள் எங்கள் சேனல் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் கதைக்க போகிறோம். அது நாங்கள் கடைசியாக சொல்லிக்கிறோம், அது அவ்வளவு முக்கியம் இல்லை. அதை தவிர முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் கதைக்க போகிறோம். அதில் வந்து முதலாவது விஷயம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாசகம் படுறார்கள், இந்த பிச்சை எடுக்கிறார்கள், ஜாசகம் படுறார்கள் வார்த்தையை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். இந்த ஜாசகம் படுறார்கள் பார்த்தீங்கன்னா வளமையாக ஒவ்வொரு இடங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து காசு கப்பினம் இல்லைன்னு சொன்னால் வீட்டு எல்லாத்தையும் கொண்டு வர்றது, அந்த சம்பவங்கள் நடக்கிறது. அது தவிர அந்த சாம்பிராணி விற்கிறார்களும் கொஞ்சம் பேர் இருக்கணும். அவையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு உண்மையான அவையில் நாங்கள் பாராட்டணும். என்ன சொன்னால் ஜாசகம்ன்றது எடுக்காமைக்கு ஒரு தொழில் செய்து ஒரு பிஸ்னஸ் செய்வோம்னு சொல்லி போட்டு யோசிச்சுட்டு சாம்பிராணி வேண்டினோம். அது வேண்டது வேண்டாது உங்களோட விருப்பம். அவையிலும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் விட மாட்டோம், ஒன்று கேட்டால் வேண்ட போகிறோம், இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லி விட போகிறோம். இவர் விடுற இல்லை, பின்னுக்கு துரத்தி கொண்டே வாரது, எங்கே போகிறோமோ அவ்வளோ தூரம் துரத்தி வந்து வேண்டுறது. அதுலேயும் குறிப்பாக அந்த வெளிநாட்டுக்காரர் வெளிநாட்டிலேருந்து வாராக்கெல்லாம் அதிகம் பாதிக்கப்படுறாங்களோட அவையில தான் தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து போய் கொண்டே இருப்பினோம். அது வேண்டாடின்னு சில பேர் காசு தாங்கன்னு சொல்லி கேட்பினோம். அந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறது. மற்றது வந்து இந்த பிள்ளையை கொண்டு போய் யாசகம் போடுறது எல்லாம் சம்பவம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன தெரிஞ்சவங்களா சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பிள்ளையை கொண்டு யாசகம் புரியணும் தானே, அவையில் வந்து பிள்ளையை வாடகைக்கு எடுத்து இந்த யாசகம் புரியணும்னு சொல்லி ஒரு சில தகவலும் சொல்லியிருந்தார். உண்மையாக பொய்யோ எனக்கு தெரியலை, இருந்தாலுமே இப்படி ஒரு சம்பவம் நடக்குதான். அதாவது இன்றைக்கு நான் ஒரு பிள்ளையை வாடகைக்கு வேண்டி யாசகம் போடுறேன்னு சொன்னால் நாளைக்கு இன்னொரு ஆள் அந்த பிள்ளையை வேண்டி கொண்டு தெரிஞ்சு யாசகம் போடுறது. ஏன்னா பிள்ளையை பார்த்தோன்னா இயக்கம் இறங்கி கொஞ்சம் பேர் காசு கொடுப்பினா தானே, அந்த சம்பவத்துக்காண்டி பிள்ளையும் வாடகைக்கு எடுத்து ஜாசம் போகிற சம்பவமே நடக்குது. இது வந்து ஒரு பெரிய ஒரு முதலாளிக்குள்ள இயங்குற தொழில்னு சொல்லினேன். ஒரு வட்டாளம் வந்து ரக்கி விடுவினா ஒவ்வொரு இடங்கள்லையும் அவையில் ஜாசகம் பெற்று அந்த காசை அவங்கள்ட்ட கொடுக்கணும், அப்புறம் அவைகளுக்கு சம்பளம்னு சொல்லி போகும்னு சொல்லி இப்படியும் ஒரு சில தகவல் போகுது. அது எவ்வளோத்துக்கு உண்மைத்தன்மைன்னு சொல்லி எனக்கு தெரியல. தெரிஞ்சாக்களாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் மறைஞ்சு சொல்கிறோம். இப்போ நான் இதை பற்றி கதைக்க வந்து நான் சொன்னா, நீங்கள் வளமையாக அந்த வெளிநாட்டுக்காரர் தான் டார்கெட் பண்ணி வேலை செய்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், எங்கே போனாலும் வெளிநாட்டை விட்டு திலத்தி 5000 ரூபா தாங்கோ 2000 ரூபா தாங்கோ டிமாண்ட் பண்ணி காசு தாங்கோண்டு கேட்குறது வேறு விஷயம். 5000 ரூபா தான் தாங்கோ, 2000 ரூபா தான் தாங்கோ, 1000 ரூபா தாங்கோன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணி காசு கேட்குற அளவுக்கு இந்த ஜாசகம் போடுறாங்க வந்துட்டுனா எல்லாரையும் சொல்லல, ஒரு சில உண்மையாக கால் கை இல்லாமைக்கு ஜாசகம் போடுறாங்க இருக்கிறான், அவங்களுக்கு உதவி செய்யத்தான் வேணும். நானே இங்கே கண்டை கொடுத்துட்டு போவேன். மற்றாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர்ஸ் தொலைஞ்சிட்டு ரெண்டு பேரும் யாழ்ப்பாணத்தில் நடக்குது. இவ்வளோ கொழும்புல இருந்தது, கொழும்புல வேறு மாவட்டங்கள் இருந்தது, யாழ்ப்பாணம் ஒரு சில இடங்கள் இருந்தது. இப்போ அதிக அளவு தம்பி வந்து நான் இந்த பேர்ஸ் என்ற தொலைஞ்சிட்டு ஒரு 500 ரூபா காசு தாங்க, நான் மன்னாருக்கு போகணும். எனக்கு நேராக நடந்தது, உண்மையாக நடந்தது சொல்கிறேன். மன்னாருக்கு போகணும், 500 ரூபா காசு தான் வேணும். நான் சொன்னேன், அண்ணா மன்னார் தானே போகணும், வாங்க பஸ் ஏற்றி வரேன் சொல்லி கேட்டேன். இல்லை தம்பி தாங்க நான் போகிறேன், பசிக்கு சாப்பிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னேன். நான் சாப்பாடும் வேண்டி தாரேன், பஸ்லேயும் ஏற்றி வரேன் வாங்கன்னு சொல்லி சொன்னேன். இல்லை தம்பி வேணாம், காசை தாரேன் இல்லாட்டி போகணும்னு சொல்லி ஒரு திமிரா கதைச்சினேன். பாருங்க, இவன் வந்து உண்மையாகவே பேர்ஸ் வச்சுட்டு வேற இல்லை. உண்மையாக இதால் பாதிக்கப்படுறாங்களா யாருன்னு சொன்னால், உண்மையாக ஒரு பேர்ஸோ இல்லாட்டி ஒரு பேக்கு துவஞ்சாக்கள் உண்மையாக வெளி மாவட்டத்துக்கு போகணும்னு சொல்லி உண்மையாக பாதிக்கப்படுற நபர் வந்து இதால் பாதிக்கப்படுவார். என்னென்னு சொன்னால், இப்படி பொய்யான தகவல் சொல்லி சொல்லி கேட்கறதால உண்மையாக பாதிக்கப்படுறாங்க. நாளைக்கு ஒரு இடம் போய் நாமே காசு கொடுக்காங்க மக்கள் இதாக இருப்பினும். அதால் வந்து தயவு செய்து இப்படி செய்யாங்க. அதை பார்த்து திருந்த போகிறாங்களோ அது அடுத்த கதை. இப்போ நான் முதலாவது விஷயம் பார், இப்போ அண்மையில் நடந்த விஷயம் உண்டு, உண்மை சம்பவம் உண்டு. யாழ்ப்பாணம் நடந்தது, என் கண்ணுக்கு முன்னால் நடந்த உண்மை சம்பவம் என்னென்னு சொன்னால், நானும் ரெண்டு ஒரு அண்ணா அக்காவோட யாழ்ப்பாணத்தில் பிரபலியமான ஒரு ஐஸ்கிரீம் கடை, அந்த கடைக்கு போனாங்க. நான் கடையின் பேரை சொல்லல. என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொன்னால், கடைக்குள்ள போய் ஐஸ்கிரீம் குடிச்சு கொண்டு இருந்தோம். இருக்க ஒரு ஆள் வந்தா, ஜாசம் ஒரு ஆள் தான், நான் அவள் கண்டிருக்கேன், ஒரு இடங்களை கண்டிருக்கேன். அவள் வந்தா, வந்துட்டு இப்படி பார்த்தா, இந்த ஐஸ்கிரீம் கடைக்குள்ள வந்தோடனே அதை பார்த்துட்டு இவள் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தார்கள், என்னோட வந்தார்கள். அப்போ நேராக வந்து அக்கா அக்கா காலில் விழுகிறேன் அக்கா, 5000 ரூபா காசு தாங்க. என்னடா நான் திடீர்னு ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா பதறி போட்டேன். என்னடா திடீரெண்டு ஓடி வந்து அக்கா அக்கா காசு தாங்க, 5000 ரூபா காசு தாங்க, இப்படி தான் 5000 காசு தாங்க, பிள்ளைக்கு மாப்பட்டி பண்ணணும், 5000 காசு தாங்கன்னு சொல்லி காலில் விழுகிறா. என்ன சொன்னால் காலில் சார் ஒரு ஆள்கிட்ட காலில் விழுறதுக்கு நாங்கள் யோசிப்போம். அவன் வந்து என்ன சொல்ற வெக்கத்தை எல்லாம் விட்டு காலில் விழுகின வேணும்னு சொன்னால் அந்த காசுக்காண்டி. அது என்ன சொல்ற, அதுவும் வெளிநாட்டுக்கார்ட்ட காலை பார்த்து விழுகினோம். அதுக்கு அந்த தெரிஞ்சு வேலம்புரையாகலாம் வெளிநாட்டுக்காரராக இருந்திருப்பினோம். அதில் இவா கண்ட உடனே அக்கா அக்கா அதான் காசு தாங்க, கையாண்ட காசு தாங்க, பிள்ளைக்கு மாப்பட்டி பண்ணணும்னு சொல்லி காலை விட அவ சொன்னா, இல்லை எலும்பு எலும்பு காலை விட்டு எலும்புங்கன்னு சொல்லி அவ சொன்னா. சொல்ல முடியல, அக்கா அக்கா தாங்க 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 அவள் பிடிச்சி தண்டி ஐயாண்ட காசு கேட்டா. அப்போ நான் சொன்னேன், அவள் பார்க்கவே தெரியுது அவள் வாய்க்கு வெத்தில சப்பி கொண்டு இருக்கிறா. நான் சொன்னேன், அக்கா கொடுக்காங்க அக்கா, நீங்கள் கொடுத்து பழுதாக்காங்க. என்ன சொன்னால் வெத்தில சாப்பிட்றதும் குடிக்கிறதும் தான் அரவாசி இப்போ கேட்கறது, நீங்கள் கொடுக்காங்கன்னு சொல்லி சொன்னேன். விட்றாவே இல்லை கணக்கு அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரன்னு சொல்லி வெளியில் வாங்க வெளியில் வாங்கன்னு அவளும் பேசினோம், பேசணும்னு சொல்லினேன். அது பேச வலிக்கிடையில சொல்லினேன், அக்கா வெளியில் போங்க, தயவு செய்து டிஸ்டர்ப் பண்ணாங்க, வெளியில் போங்கன்னு சொல்லி அவர் சொல்லினா அவ கேட்குற மாதிரியே இல்லை. அப்புறம் அந்த அண்ணாண்ட காலில் உள்ள வலிக்கிட்டா, அண்ணா அண்ணா நீங்கள் காசு வாங்கண்ணாண்ட. அப்புறம் நான் அண்ணா கொடுக்காங்க கொடுக்காங்கன்னு சொல்லி சொன்னேன். கடைசி ஏழா கடை கொடுக்க வலிக்கிட்டேன். நான் கொடுக்கணும்னா 100 ரூபா 500 ரூபா கொடுங்க, கூட காசு கொடுக்க 5000 ரூபா கேட்குறா. அப்போ கொடுக்காங்கன்னு சொல்லி சொன்னேன். கொடுக்க அந்த அண்ணா 500 ரூபா பொக்கெட்லேருந்து 500 ரூபா எடுத்து கொடுக்க வலிக்கிறார். ஆனால் 500 ரூபா வேணாம், 500 ரூபா வேணாம், 1000 ரூபா வாங்க, 2000 ரூபா தாங்க, 5000 ரூபா தாங்கன்னு சொல்லி இந்த காசை டிமாண்ட் பண்ணி கேட்குறா. 5000 கேட்டவா. அப்புறம் 5000 கொடுக்கறது தெரியும், 500 ரூபா கொடுக்கப்பான்னு சொல்லி ஐயா 2000 ரூபா தாங்க, 2000 ரூபா தாங்கன்னு சொல்லி கேட்டா. பிள்ளைக்கு மாப்படி பண்ணணும். அப்போ அந்த அக்கா கேட்டா மாப்பட்டி பண்ணி தரணும் இருக்கா, இல்லை இல்லை காசை தாங்கன்னு சொல்லி கேட்குறா. கேட்டுட்டு பிறகு வந்து சாப்பாடு பண்ணி தரட்டாங்கன்னு சொல்லி இது என்னத்துக்கு இவ்வளவும் வெத்தில சாப்பிட்றதுக்கும் தாங்கள் தாங்களோட பொழுதுபோக்குக்கும் தான் இவ்வளோ காசும் கேட்கிறேன். உண்மையாக பிள்ளை இருக்காது, அடுத்த கதை. பிள்ளை எனக்கு தெரிஞ்சு இருக்காது, பிள்ளை இருக்காது, மாப்படி என்று சொல்லி சும்மா கேட்கறது. மற்றது வந்து கடைசி அந்த 500 ரூபா கொடுத்தா அப்புறம் அண்ணா ஒரு 1000 ரூபா வாங்க, 1000 ரூபா காலில் விழுகிறா. அந்த காலில் விழுந்தோன்னே வெளிநாட்டுக்காரன் என்ன சொல்லிப்பேன், நாங்களும் எங்களோட காலில் விழுந்தோன்னே எங்களுக்கு இரக்கம் ஒன்று வரும், ஒரு பாவம் ஒன்று வரும். அப்போ இரக்கப்பட கொடுக்க தான் முடியும். அதுவும் அவ்வளோ பேருக்கு முன்னால் விளைக்க என்ன சொல்றது, ஐயோ யாக்கள் நான் பார்க்கணும்னு சொல்லி கொடுக்கத்தான் தோணும். அது வளமையாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மனநிலை. அந்த டைமில் கொடுத்தா சரி எங்களோட போனா காணும்னு சொல்லி கொடுக்க தான் யோசிப்போம். இதுதான் அவைன்ற ஒரு ப்ளஸ் பாயிண்டை வச்சு எல்லாரையும் டார்கெட் பண்ணி இப்படி ஒரு விஷயம் செய்கிறாங்க. அதாவது இப்போ போன காலில் விழுகிறது, கெஞ்சுறது, ஆட்களுக்கு முன்னால் கெஞ்சுறது என்னன்னா அப்போ என்ன சார் பார்க்குறாங்க, எங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, கொடுக்க வேண்டாம் எங்களுக்கு நோண்டின்னு சொல்லி போட்டு கொடுக்க வலிக்கிறீங்க. உண்மையாக எனக்கு இது நடக்கிறதா, நானே ஒரு க்ரௌடுக்கு நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு நாள் தர்மம் கேட்டால் எனக்கு ஒரு மாதிரி தான் கிடக்கு, நான் கொடுக்க விட்டா அவங்க யோசிப்பாங்க, அடவன் உழைக்கிறான் கொடுக்காம விட்றானே, என்னடா என்ன மனநிலை தெரியாது, எப்படிப்பட்ட ஆளு தெரியாதுன்னு சொல்லி என்ன பேசுங்க. சில பேருக்குள்ளாங்க குடிக்கிறவங்க அவங்களுக்கு கொடுத்தேனே வர போகுதுன்னு சொல்லி நான் அதுக்குள்ள ஒரு 5000 கொடுத்து சீனை போட்டுட்டு போகலாம், காசு கொடுத்துட்டு இருந்தானே எனக்கு வந்து இது மாதிரி கெத்த மாதிரி போகலாம். ஆனால் நான் நிறைய இடங்களில் இது எனக்கு நடக்கிறது, நான் காசு கொடுக்குறதே இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்களாம் கொடுத்து நாங்கள் அவையில பழுதாக்குறோம். அதான் முக்கியமான விஷயம். அதாவது ஒரு உண்மையாகவே ஒரு தேவையான ஆட்கள் நீங்கள் கேளுங்க, வார தர்மம் எடுக்க வாராக்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு தொழில் வாய்ப்பு ஒன்று தாரேன், நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க. கடைசி மட்டும் வராது. ஏன்னா அவளுக்கு அந்த அதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இப்போ சும்மா காசு இருங்களானே சொல்லி பட் அது ஒரு பிஸ்னஸாகவே செய்துன்னு வரீங்க. நான் வந்து கேட்குறேன் சில பேர்கிட்ட, உங்களை வேலை வாய்ப்பு ஒன்று எடுத்தாருன்னு செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, இல்லை தம்பி ஏலான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ தூரம் நடந்து தெரியலும், ஒவ்வொரு கடை கடையாக இருக்கிறாங்க ஏலும், அவ்வளோ க்ரௌடுக்கையும் போய் ஆக்கள்கிட்ட காசு கேட்கலும், ஒரு வேலை செய்கிற கூலி வேலையோ இல்லாட்டி உங்களுக்கு ஈஸியான ஒரு வேலையாக எடுத்தாரம் செய்யுங்கன்னு கேட்டால் மாட்டேன். அதான் நடக்கிற யதார்த்தமான உண்மை. அதால் வந்து தயவு செய்து பார்க்குற மக்கள் ஒரு உண்மையாக அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை ஓகே, உண்மையாக கஷ்டத்தில் இருக்கணும், இல்லாட்டி பிள்ளைக்கு படிப்புக்கு ஏதாவது உண்மையாக ஒரு காசு தேவை, இல்லாட்டி கை கால் ஏறாது, கை கால் இல்லை, அவைகளுக்கு கொடுத்தா அது பிரியோசனமாக இருக்கும், உங்களுக்கும் புண்ணியமாக போகும். இப்படிப்பட்ட ஆட்களை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வெளிநாட்டுக்காரர், இப்போ நீங்கள் ஒரு ஆள் கொடுத்துட்டு போகிறீங்க, நாளைக்கு வந்து வேறு வெளிநாட்டுக்காரர் வரைக்கும் அந்த வெளிநாட்டுக்காரர் 5000 ரூபா வந்தவேல், அப்போ இவன் காலையில் முழுவோம், இவன் ஒரு 5000 ரூபா தெரியுமான்னு சொல்லி போட்டு காலையில் விழுகிற சந்தர்ப்பம் தான் நடந்து கொண்டிருக்கும், தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். வார சுற்றுலா பிரயாணிகள் எல்லா டைமும் நடக்கும். குறிப்பாக இன்னொரு நகைக்கடைகள் முன்னால் இந்த காசு மாத்திர இடங்கள், நகைக்கடைகள் முன்னாலே ஆட்கள் நிற்பேன் நின்று காசு மாற்றிட்டு வேறு வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்பினோம், 5000 ரூபா தாங்க, அதில் சிம்பிளாக போட்டு 5000 தாரன்னு சொல்லி அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பனிக்கு வேலைக்கு போய் தான் சொல்லி உழைக்குது. உழைச்சி போட்டு இங்கே வந்து சரி சந்தோஷம் வந்துட்டு போகணும்னு சொல்லி தான் 5000 தாங்கன்னு சொல்லி கேட்குறேன். டிமாண்ட் பண்ணி அவையில கொடுக்குற 100 ரூபா 200 ரூபா வேண்டுவோம் இல்லை, 5000 தாங்க, அவ்வளோதான் நடக்குது. இதை உண்மையாக நான் கதைக்கொண்டு யோசிச்சேன். ஏன்னா எனக்கு முன்னால் நடந்த சம்பவம், காலில் விழுகிறா காசு காசு தாங்க காசு தாங்க மாப்படி பண்ணணும்னு சொல்லி எப்படி ஒரு இதாக இருக்கும். எனக்கு ஒரு அந்த யோசிச்சு நான் கதைக்கணும்னு சொல்லி வேறு விஷயங்களும் கொஞ்சம் கதைக்கணும்னு யோசிச்சேன். நம்ம சேர்த்து கதைப்போம்னு சொல்லி இப்படி தான் காய்ச்சி கொண்டிருக்கேன். கொஞ்சம் லோங்காக போனாலும் பரவாயில்ல இந்த வீடியோ அனுபவப்பட்டார்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க, பார்த்து கொண்டிருக்காங்க. தயவு செய்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மற்றது இலங்கைக்கு வர வெளிநாட்டவர்கள் தயவு செய்து இப்படி செய்யாங்க, காசு கொடுக்கவே கொடுக்காங்க. அரைவாசி பேர் பார்த்தீங்கன்னா குடிக்கவும் வெத்தில சப்பவும் வேறு வேறு இதுகளுக்கு தான் பாவிக்கிறேன். உண்மையாக அதில் தர்மம் கேட்குறாங்க வந்து 100க்கு ஒரு 10 பேர் தான் பேரும். அவையிலே தேடி பிடிச்சி உங்களுக்கு உதவி செய்து ஒன்றா செய்து கொள்ளுங்க, மற்றாக்களை செய்யாதுங்க. இது ஒரு விஷயம், இதுக்கு நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அடுத்த விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களோட சேனல் சார்ந்த ஒரு சில விஷயங்களை காய்ச்சி கொள்வேன். முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து நிறைய கடைகள் வீடியோ போடுறோம், நாங்கள் ப்ரொமோஷனுக்கு எடுக்கிறாங்க, சில நாங்கள் அங்கே எடுக்கிறாங்க, அப்படி நிறைய உடுப்பு கடைன்னு சொல்லி பலதரப்பட்ட கடைகள் வீடியோ போடுறாங்க. அதில் வந்து நிறைய கடைகளில் ஆஃபர்ஸ் கொடுப்பினோம். இந்த ஆஃபர்ஸ்ன்னு சொல்லிக்க வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட டேட்லேருந்து குறிப்பிட்ட டேட் மட்டும் தான் ஆஃபர் கொடுப்பாங்க. அதுக்குள்ள நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பொருட்களை பார்த்து வேண்டலாம், மலிவாக வேண்டலாம், அந்த ஆஃபரை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்கிறேன் நான் தான். அதுலேயும் குறிப்பாக சில சில ஸ்டொக்குகள் அவங்க லிமிட்டடாக தான் இருக்கும். இப்போ ஒரு சாரி வந்து ஒரு 50 சாரி இருக்குன்னு சொன்னால் வீடியோ எடுக்க 50 சாரி தான் இருக்கும். சில அவங்க சொல்லிக்க சொல்லுவாங்க லிமிடெட் ஸ்டொக் தான், இவ்வளோ தான் சாமான் இருக்குது, முதல் வாராக்களும் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தவிர நீங்கள் பிறகு நான் வீடியோவில் சொல்லிவிட்டுறேன் அப்படி அந்த விஷயங்களை நீங்கள் நேரத்துக்கு வாங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம், பிறகு வந்து என்ன பேசக்கூடாது, கடைக்காரர் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லணும். நான் இந்த விஷயத்தில் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் நிறைய பேர் இந்த ஆஃபர் டேட் முடிஞ்ச அப்புறம் போய் ஆஃபர் கேட்குறீங்க. இப்போ எல்லாருமே இல்லை, ஒரு சில பேர் சில இந்த வேலைக்கு போய் ஒரு சில பொருட்கள் முடிஞ்ச உடனே என்ன வந்து கழுவி ஊற்றுறீங்க, என்ன போனாங்க ஆஃபர் இல்லைன்னு சொல்லி நான் உடனே அடிச்சு கேட்குறேன். அதான் கமெண்ட்ஸ் பண்ணால் கூட உடனே கடைக்காரருக்கு அடிச்சு கேட்பேன், வீடியோ போட்ட கடைக்காரருக்கு, அண்ணா என்ன அப்படி கமெண்ட்ஸ் ஒன்று வேறு உண்மையாக சாமான் முடிஞ்சது என்னன்னு சொல்லி கேட்பேன். அப்படி கேட்க கேட்க அவங்க சொல்லுவாங்க, தம்பி இது முடிஞ்சது, அவங்க கேட்க சொன்னாங்க லிமிடெட் ஸ்டாக் தான் சொல்லி. அப்போ அதால் வந்து அவங்க சொல்லுவாங்க, அதை தெளிவுபடுத்துவாங்க. அப்போ நானும் வீடியோ சொல்லிட்டே இருந்தானே, அப்போ அதில் விட்டுருவேன். நான் அண்மை நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னால், ஒரு கடை வீடியோ எடுக்க போனான். அப்போ வந்து போன வருஷத்தான் பொங்கல் வீடியோ பார்த்துட்டு இந்த வருஷம் பொங்கலுக்கு உடுப்படுக்க வரையினேன். அப்போ அது சில ரெக்கமெண்டேஷனில் காட்டும் யூடியூப். அப்போ டேட்டை பார்க்க அவங்க வந்துட்டு அதில் நானும் நின்று நான் கடைக்கார்ட்ட கேட்டேன், இந்த சாரி ஆஃபர் போட்டிருக்கீங்க, எங்கே சாரி ஆஃபர் இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் என் வீடியோ போகிறீங்கன்னு சொல்லி இந்தா சொல்லிட்டு போனேன். அப்போ நானும் வந்து அதில் வந்து நான் வரைக என்ன நீங்கள் வீடியோ போட்டுறீங்க ஒரு சாமான் எங்கே ஆனேன்னு சொன்னால், அப்போ நான் பொங்கலுக்கு எப்போ போட்டான்னு சொல்லி கேட்டேன். அப்போ நீங்கள் பொங்கலுக்கு போட்டுறீங்கன்னு சொல்லி, நான் பொங்கலுக்கு ஒரு வீடியோவே போடல, அது போன வருஷம் போட்ட வீடியோ, போன வருஷம் தான் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு வாரீங்கன்னு சொல்லி இப்போ தெளிவுபடுத்தி அனுப்பினேன். இந்த ஒரு சில பேர் அந்த டேட்டுகளை பார்க்காம நீங்கள் எப்படி ஒரு விஷயம் செய்கிறீங்க, தயவு செய்து அந்த டேட்டுகளை பார்த்துக்கொள்ளுங்க. அது அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், தம்பி ஏன் நீங்கள் அந்த கடை வீடு எடுத்து போடுறீங்க, அது போடக்கூடாது, அது அந்த மதம் சார்ந்தாக்கள் அந்த மொழி சார்ந்தாக்கள் கடை, அதை போடாதீங்க. யாழ்ப்பாணத்துல இந்த எடுத்து போகிறீங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் வெசாக் நடக்குதுன்னு சொன்னால் நாங்கள் எடுக்கிற நோக்கம் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இந்த வெசாக் கொண்டாட்டம் என்ன மாதிரி நடைபெறுது, என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி தான் நாங்கள் காட்டுறோம். அதுக்கான நாங்கள் அது சார்ந்த ஒரு மதம் சார்ந்த ஒரு வீடியோ போடல, ஒரு இனம் சார்ந்த வீடியோ போடல. நாங்கள் வந்து நடக்கிறது நடக்கிற மாதிரி காட்டுறோம். நாங்கள் அதை மெருகூட்டியோ இல்லாட்டி நாங்கள் அதை சப்போர்ட் பண்ணியோ செய்கிறோம்ன்ற நோக்கம் இல்லை. ஒரு சில விஷயங்கள் சப்போர்ட் பண்ணி செய்யத்தான் வேணும், அது எங்களுக்கு தெரியும். ஆனால் அதை அப்படி கதைச்சா எங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம்.
அதில் வந்து நாங்கள் நடக்கிறது நடக்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் காட்டிக்கொண்டு தான் போகிறோம். அதுக்காண்டி சப்போர்ட் பண்ணி கதைக்கிறேன்னு சொல்லி இல்லை, அதையும் சொல்லிக்கொள்கிறேன். என்ன ஒரு சில வீடியோக்கள் கேட்குறீங்க, தம்பி நீங்கள் ஏன் அதை எடுத்துனீங்க, அந்த கடையை எடுத்துனீங்க, அது எத்தனை இடங்கள் இருக்குது, எங்கள்ட உள்ளூர் வியாபாரிகளை ஊக்குவிங்கன்னு சொல்லிலாம் கேட்குறீங்க. நாங்கள் எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அது இப்படி ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க, அதை எடுத்து போகிறோம்ன்றது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோமே தவிர வேறு எந்த நோக்கமுமே இல்லை. அதையும் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் சில பேர் தவறாக புரிஞ்சு கொண்டு சில சில கருத்துக்களை சொல்கிறீங்க. அடுத்தது இன்னொரு விஷயம், உண்மையான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு கடைக்கு வீடு எடுக்க போகிறோம்னு சொன்னால் அந்த கடையிலேருந்து ஒரு ஆளுங்களோட கதைப்பினம், இந்த விளங்கப்படுத்துறது சரி, இந்த உடுப்புகள் சுற்றி காட்டுறது, என்னென்ன உடுப்புகள்னு சொல்லி காட்டுறேன்னு சொல்லி கடையிலேருந்து ஒரு ஆள் கதைப்பினம் எப்பவுமே. அது வந்து நாங்களாக கேட்குறேன் சொன்னால், நானே எனக்கு உடுப்பில் எல்லா உடுப்புகளும் தெரியாதானே. அப்போ அதால் வந்து நான் கேட்குறேன், நான் கூட கடையில் ஒரு ஆளை விடுங்க எங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்குன்னு சொல்லி கேட்போம். அப்போ அவனும் கடைக்காரர் செய்யணும். இதில் என்ன சொன்னால் ஆணும் பெருவினம் பெண்ணும் பெருவினம். ஒரு சில கடையெல்லாம் அண்ணாக்கள் நின்று விளங்கப்படுத்தினோம், சில கடையில் அக்காக்கள் நின்று விளங்கப்படுத்தினோம். இப்போ என்ன சம்பவம்னு சொன்னால், இந்த பெண்களுக்கு வர பிரச்சனை வளமையாகவே பெண்கள் ஒரு சோசியல் மீடியாவில் ஃபோட்டோ விட்டாலே 1000 பிரச்சனை வரும். அதை தவிர உண்மையாகவே நான் கடைக்கு போய் கேட்ட உடனே தாங்களா முன் வந்து ஓகேண்ணா நான் கதைக்கிறேன்னா ஓகே இந்த இவா வடிவா கதைப்பா விளங்கப்படுத்தி கதைப்பா சின்ன பிள்ளை வேறம்னு சொல்லி சில பேர் வாரத்துக்கு கொஞ்சம் வெக்கப்படுவினம் தான், எதிர்வரும் பிரச்சனைகளை யோசிக்க வெக்கப்படுவினம் தான். சரி நாளைக்கு வீடியோ போனால் வேறு பிரச்சனை வந்து வேறு பிரச்சனை வந்துடும்னு சொல்லி ஒரு சில பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி அந்த கடைக்கு விசுவாசமாக சரி தாங்கள் முன்னிட்டு கதைப்போம்னு சொல்லி போட்டு அதை தாண்டி ஒரு சில பெண்கள் வந்து எங்களை வீடியோ கதைக்க வரையின அவைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வருது. அந்த கடை நம்பர் எடுத்து அந்த பொம்பளை பிள்ளைங்களோட அட்ரஸை கேட்டு வீட்டை தேடி போகிறது, அவன் அந்த அட்ரஸ் எடுத்து ஃபோன் நம்பர் எடுத்து அங்கே எடுத்து இங்கே எடுத்துன்னு தேடி பிடிச்சி வீட்டை போகிறது, இப்படிப்பட்ட ஒரு சில சம்பவம் நடக்குது. உண்மையிலேயே அதுகள் எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் அந்த வீடியோக்கே வருது. இப்போ எங்களுக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும். நாளைக்கு சில இடங்கள் நடந்த சம்பவம் வீடியோ போட்டால் வந்து அண்ணா அழிச்சு விடுறீங்களா வீடியோன்னு சொல்லி கேட்பாங்க. நாங்கள் எத்தனையோ மத்தியானம் எடுத்து நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் அது 20 நிமிஷம் நாங்கள் எடுத்ததில்லை. சில நேரம் 2 மணி நேரம் எடுத்திருப்போம், 3 மணி நேரம் எடுத்திருப்போம், ஏன் 4 மணி நேரம் எடுக்கக்கூடிய வீடியோ இருக்குது. நாங்கள் போவோம், ஸ்டோக் அடிக்க முடியாது, நின்று அடுக்கி முடிய விட்டு நான் வீடியோ எடுப்போம். எடுக்க ஆக்க கஸ்டமர்ஸ் வந்துடுவாங்க. இப்போ கஸ்டமர்ஸை விட்டால் பிறகு திருப்ப நாங்கள் நிற்போம், நின்று எடுத்து கொண்டு கிடை கிடை ஆக்க விடுவாங்க, விட்டு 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 வீடியோ எடுக்க 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும் ஒரு வீடியோ எடுக்க. அதை நாங்கள் எடிட் பண்ணி உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே போடுறோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி இருக்க வந்து இப்போ அவளை தாண்டி ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று வந்து வீடியோவுக்கு வருதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு விஷயம் பிரச்சனை கொடுக்க அந்த பிள்ளை நாளைக்கு என்னன்ற வீடியோவுக்கு வரும். இப்போ நாளைக்கு இந்த பிள்ளை வேலையை விட்டு நிப்பாட்டுவாங்க வீட்டால். அப்படி எவ்வளோ பிரச்சனை இருக்குது. தயவுசெய்து பார்க்க நீங்கள் செய்யாங்க. இது வந்து உண்மை நடந்த உண்மை சம்பவத்தை தான் சொல்கிறேன். வெளிநாட்டிலேருந்து இப்படி செய்திருக்கேன் ஒரு விஷயம். ஒரு ஆள் என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளைங்க அட்ரஸை தேடி இதாண்டி எல்லாம் வீட்டை போயிருக்கணும். மற்ற ஆள் சொன்னால் கடைக்கே போயிருக்கணும், இப்படி என்ன பொம்பளை பார்க்குறதுக்குன்னு சொல்லி. இப்படி சம்பவம் நடக்குது. நாங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்கான வீடியோ போட்டால் நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்கான பயன்படுத்துறீங்க. தயவுசெய்து இப்படி செய்யாங்க. அது உங்களுக்கு தான் கெட்ட பேர். நான் யாருன்னு சொல்லி எவருன்னு சொல்லி எந்த நாடுன்னு சொல்லி போடலாம். அது தேவையில்லா பிரச்சனை, அவைகளுக்கும் நாளை பிரச்சனை வரலாம். அப்படியால நான் மேலோட்டமாக சொல்கிறேன்.
தயவுசெய்து இப்படி செய்யாங்க. நாளைக்கு அந்த பிள்ளை தன் குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆள் வந்து ஒரு வேலைக்கு போகிறா, போய் தன் குடும்பத்தையும் பார்த்து தன்னையும் பார்த்து அந்த தார சம்பளத்தில் தங்களை டெவலப் பண்ணிட்டு போகணும்னு சொன்னால் வேலைக்கு போகுது. நீங்கள் வந்து வேலை தளத்துக்கு போய், அதாவது அந்த கடைகளுக்கு போய் இப்படி ஒரு விஷயம் செய்ய நாளைக்கு அந்த பிள்ளைய வீட்டை அந்த வேலைக்கு அனுப்பிவினோம். இப்போ இந்த விஷயம் வீட்டை தெரிஞ்சுச்சோன்னு சொன்னால் நாளைக்கு அந்த பிள்ளையை வேலைக்கு அனுப்பிவினோமா? அந்த பிள்ளை வீட்டை முடங்கி இருக்கணும், நாளைக்கு ஒரு இடம் போக விட மாட்டணும். அப்படி எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி இப்படி இப்படி வேலையை செய்யாங்க, கேவலமான வேலையை செய்யாங்க தயவு செய்து. இது நடந்த சம்பவம். நான் கதைக்கணும்னு யோசிச்சேன். நான் எதுக்கும் அவள்கிட்ட கேட்டு தான் கதைப்போம்னு சொல்லி கேட்டு தான் கதைக்கிறேன். நான் கடையோ பேர் அதை ஒன்றுமே சொல்லல. இப்படி சம்பவங்கள் நடக்குது பாருங்க, ஒரு வீடியோவால் இவ்வளோ எல்லாம் பிரச்சனை வருதுன்னு சொல்லி தயவு செய்து இப்படி செய்யாங்க, அதையும் சொல்லிக்கொள்கிறேன். மற்றது வந்து இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ்னு சொல்லிக்க நல்ல அபிப்பிராயம் இருக்குது, கெட்ட அபிப்பிராயம் இருக்குது. அதில் வந்து எனக்கு ஒரு சில பேர் பர்சனலாக சொன்ன விஷயங்கள்லாம் அதையும் சொல்லிக்கொள்கிறேன். உண்மையிலேயே எல்லாரும் ஒரு தனித்துவமாக நிறைய நிறைய வீடியோக்கள் போடுறாங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க, எல்லாருக்குமே நன்றி. என்று சொன்னால் நீங்கள் சப்போர்ட் பண்ணாங்க, நாங்கள் வீடியோ போடல, அது பார்க்க மாட்டீங்க. அது நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு இதாலையும் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே மேலே வளர்ந்து போகிறதுக்கு பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது நீங்கள் தான். அதால் உங்களை எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதில் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு சில பேர் இப்போ 100 யூடியூபர்ஸ் இருக்குன்னு சொன்னால் அதில் ஒரு ஆள் 2 பேர் செய்கிற பிள்ளையால் வந்து ஒட்டுமொத்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் தான் அது கெட்ட பேராக போகுது. என்னன்னு சொன்னால் இந்த தலையங்கங்கள் போடுறது. இது நான் இப்போ நாங்களும் ஒரு சில வந்து ஆர்வமாக போடத்தான் எங்களுக்கு யோசிக்கும், அப்படி போட்டால் தான் கொஞ்சம் ஆக கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் வந்து ஆள் ஓவராக போடுறதால பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நடந்த சம்பவம் என்னென்னு சொன்னால் இப்போ அண்மையில் வந்து அந்த 600 மில்லி லிட்டரா மில்லிமீட்டர் 600 ml மழை வரும்னு சொல்லி ஒரு செய்தி வந்ததானே. அந்தண்டு வந்து உண்மையாகவே மழை அவ்வளோத்துக்கு வரையில, புயலும் வரையில பெருசாக காற்று அடித்ததான் அந்தளவுக்கு புயல் அடிக்கல உண்மையாகவே. நான் அது வீடியோ போடணும்னு யோசிச்சேன். அந்த டைம் எல்லாரும் நிறைய பேர் வீடியோ போட்டவங்க. அந்த டைம் உண்மையாகவே கணவர் அந்த வீடியோக்களை பார்த்துட்டு எனக்கு வெளிநாட்டில் இருந்து ஒரு அடித்த விஷயம், தம்பி நான் வீட்டை கால் பண்ணான் எடுக்கிறேன் இல்லை தான், என் அம்மா கோல் ஆன்சர் பண்ணுறா இல்லை, அவங்க வயசும் கூட புயல் புயல் போடுறாங்க, புயல் ஏதாவது மரம் ஏதாவது முறிஞ்சு விழுந்துட்டு தெரியல, என்ன செய்யறேன்னு சொல்லி பதட்டமாக கேட்டேன். நான் சொன்னேன், நீங்கள் நிற்கிற மாதிரி இல்லை, காற்று அடிக்குதான், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, மழையும் அந்த அளவுக்கு இல்லை, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை, கொஞ்சம் ஆன்சர் பண்ணினோம், சில பேருங்க வெளியே அனுக்கிறோம்னு சொல்லி தெரியான்னு சொல்லி சொல்லிச்சினேன். அப்படி அந்த வீடியோக்களை பார்த்து பதறி அடித்து வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணி எனக்கு கேட்கிறேன், தம்பி எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி கேட்கிறேன். இப்போ ஏன் காரணம்னு சொன்னால், இப்போ ஒரு சில செய்தித்தளங்களில் இப்படி ஒரு தவறான ஒரு இதை போடேக்க பயந்து அடித்து அவையில் தாண்டினேன். முதல் மாதிரி இந்த என்ன முதல் இந்த இது டித்வா புயல் வந்ததானே, அதே மாதிரி வெள்ளப்பெருக்கு வந்துட்டோம் புயல் வந்துட்டோம்னு சொல்லி அப்படி ஒரு நோக்கத்தில் அவையில் கால் பண்ணி கேட்கிறேன். ஏன்னு சொன்னால் அப்படி தான் போட்டு தலையங்க. நானும் ஒரு சில வீடியோக்கள் பார்த்தேன்னா தான் அந்த மரம் மாறுறது அதில் சும்மா எடுத்து போடைக்க பெருசாக இதை பதட்டமாக தான் இருக்கும் பிஜிஎம் எல்லாம் போடைக்க. அப்படி செய்ய வந்து நிறைய பேர் பயந்து கதைக்கிறாங்க. எனக்கு வேறு வேறு கால் பண்ணி சொன்ன விஷயம், தம்பி இப்படியெல்லாம் போடுறீங்களே, அப்புறம் நாளைக்கு நாங்கள் இல்லை பார்த்து பயப்பட வேண்டிய கிடக்கு, எங்களுக்கு இல்லை பதட்டமாக இருக்குன்னு சொல்லி அப்படி ஒரு சில தகவல் சொன்னவேன். உண்மையாக அதில் பார்க்க நான் யோசிச்சேன். உண்மையாக அது நான் கதைக்கக்கூடாதுன்னா யோசிச்சேன். நான் ஒரு யூடியூபர் அந்த ஒன்று ஒரு சில விஷயங்கள் கதைக்கக்கூடாதான் இருந்தாலுமே இப்படி ஒரு செயல் செய்கிறதால வந்து நிறைய பேர் உண்மையாக பாதிக்கப்படினோம். இப்போ உண்மையாக அந்த டித்த புயல் மாதிரி ஒரு வெள்ளப்பெருக்கு வந்து புயல் அடித்து அப்படி ஒரு பாதிப்பு வருதுன்னு சொன்னால் அது நாங்கள் போடுறது பிள்ளையே இல்லை, அது அப்படி தான் போடலாம், அப்படி போட்டு தான் பார்ப்பாங்க, அது ஓகே. ஆனால் அந்த புயலை எல்லாம் காற்று எல்லாம் இந்த உண்மையாக கிரிமலை போயிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த அலை அடிக்கிறத பார்த்தா உண்மையாக புயல் மாதிரி தான் கிடக்கும். அப்போ அதால் வந்து அதில் வீடியோ எடுத்து போடைக்க பார்க்க பதட்டமாக தான் இருக்கும். அதால் வந்து உண்மையாக புயல் அடிக்க போடுறது வேறு விஷயம். புயல் எச்சரிக்கை விட்டுட்டு புயல் காற்று குறைஞ்சி வலுவடைஞ்சு போயக்க இப்படி ஒரு தகவலை போடைக்க உண்மையாக கணவர் பதட்டப்படினா தயவுசெய்து வேறு யூடியூபர்ஸ் பார்க்கணும்னு சொன்னால் கோவிக்காங்க. இந்த விஷயத்தை செய்து கொள்ளுங்க. மற்ற வந்து யூடியூபர் நான் எந்த யூடியூபர் வீடியோக்கள் நாங்கள் பாவிக்க இல்லாத என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அங்கே தம்ப்நெயில ஃபோட்டோ எடுத்து அப்படியே போடுறாங்க. மற்றது உண்மையாக வேணா யாராவது இந்த வீடியோ யூஸ் பண்ணிடணும்னு சொன்னால் கொப்பரேட் கொடுக்குற எல்லாம் பாவிங்கன்னு சொல்லி விட்டுருவேன். அது வீடியோ தானே கஷ்டப்பட்டு எடுக்கிறது தான், இருந்தாலும் பரவாயில்லை ஒரு சந்தர்ப்பத்தில் பாவிக்கிறேன்னு சொல்லி விட்டுருவேன். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சரி நீ வீடியோ எடுத்து பாவிக்கிறீங்கன்னா தம்ப்நெயில் 2-3 போடுவோம் ஃபோட்டோ, அதை கொஞ்சம் வித்தியாசமாக போடுவோம்னு இல்லை, நான் போட்ட வீடியோட தம்ப்நெயிலை டெவலப் பண்ணி அப்படியே போடுறாங்க. இதுக்கு என்ன செய்கிறது? நான் ஒன்றும் செய்யவே இல்லாது. அதால் வந்து அதையும் கதைக்கு கொண்டு யோசிச்சுன்னா தயவுசெய்து இப்படி செய்யாதீங்க. தயவுசெய்து நீங்கள் வீடியோ பார்க்கிறது வேறு விஷயம், தம்ப்நெயில் நாங்கள் எங்களுக்கு என்ன சொல்லி யூனிக்காக செய்கிற ஒரு விஷயம் தம்ப்நெயில். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்கள் தம்ப்நெயிலை பார்த்தா கிளிக் பண்ணுவாங்க. அதையே டெவலப் பண்ணி நீங்கள் உங்களோட சேனலுக்கு பாவிக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன செய்யறது? அது ஒன்றும் செய்யலாது. அதையும் சொல்லிக்கோங்க, பார்க்குறீங்க திருத்திக்கொள்ளுங்க. தம்ப்நெயில் செய்யுங்க, இல்லாட்டி கேளுங்க நான் சொல்லித்தரேன் அப்படி செய்கிறேன்னு சொல்லி அதை விட்டுட்டு இப்படி செய்யாதீங்க. வீடியோக்கள் பார்க்கிறது வேறு விஷயம். ஏன்டா இப்போ எந்த தம்ப்நெயிலும் என்னோட தம்ப்நெயில் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் பார்க்குறாக்களை யோசிப்போம், யார்ட்டு சேனலில் என்ன சேனலில் என்ன ரெண்டு சேனலில் ஒன்று போட்டிருக்கான் அப்படிலாம் யோசிப்பாங்க, நான் குழம்புவாங்க. அதால் தயவு அப்படி செய்யாங்க. வீடியோ பாவிங்க, அது பிரச்சனை இல்லை, அதையும் சொல்லிக்கொள்ளணும். இந்த ஒரு சில விஷயங்களை உங்களோட காய்க்கோணம் பயந்து கொள்ளணும்னு சொல்லி தான் யோசிச்சு மெயினாக அந்த வீடியோ காய்ச்சி கருத்துக்கோணுங்க. இதை தவிர நிறைய பிரச்சனை கதைக்கோணும் நான். அது படிப்படை ஒரே நாள் எல்லாம் கதைக்க இல்லாத படிப்படியாக வேறு வேறு நாட்களில் உங்களுக்கு முக்கியமான ஒரு சில பிரச்சனைகள், ஏமாத்துகிற விஷயங்கள், ஏமாத்திக்கொண்டு தான் இருக்கிறாங்க நிறைய பேர், அந்த விஷயங்கள், மற்றது ஒரு சில முக்கியமான நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நிறைய விஷயம் கதைக்கோணம். தொடர்ந்து காய்ச்சி பூமர்ஸ்ன்னு சொல்லி போடுவாங்க. அதால் இதோட எப்படி நான் நிப்பாட்டிக்கொள்ளணும். நீங்கள் தயவு செய்து இந்த சேனலை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொன்னால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை தவிர முக்கியமாக ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் நிறைய பேர் இதை பார்த்து திருந்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. வெளிநாட்டுக்கார் தயவு செய்து காசு கொடுக்காங்க. வெளிநாட்டுக்கார்ட்ட ஏன் மெயினாக சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் வந்தோன்னா இப்போ எங்களை பார்த்துட்டு இதுக்குள்ள ஒரு ஆள் நிற்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளிநாட்டுக்காரன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு உங்கள்ட்ட தான் வந்து டார்கெட் பண்ணி கேட்குறாங்க காசு. அதான் வந்து தயவு செய்து நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. சரி, ஓகே, அவ்வளோ தான் வீடியோ முடிச்சுக்கணும். Okay, see you, tata, bye bye.